ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான from common place to world strongest season one episode சிக்ஸை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த எபிசோட் ஃபுல் அண்ட் ஃபுல் கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். எனக்கு காமெடி வராதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். பட் என்னால் முடிஞ்சதை ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது from common place to world strongest season one episode six. இப்போ ஒரு பன்னிகள், அதாவது ரேபிட் கேல நமக்கு காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்பதான் வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு யாருக்காகவோ வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அப்ப அவ பின்னாடி ஒரு டைனோசர் நின்னுட்டு இருக்கு. ஆத்தாடி அவங்க ரெண்டு பேரும் வர்றதுக்குள்ள இதுங்க என்ன போட்டு தள்ளிரும் போலியே அப்படின்னு சொல்லிட்டு அவ பயந்து ஓடிட்டு இருக்கா. சவுத்து மலை ஏறி சீக்கிரமா வந்து என்ன காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அவ பாத்துட்டு இருக்கும்போது இதோ வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவ ஹாப்பி ஆகுறா. ஒரு பெரிய பிளாஸ்ட் மாதிரி கிரியேட் ஆகி பார்த்தா நம்ம ஹீரோவோ யோயாங்க. அந்த டைனோசர் பயந்து ஓடிடுது. இந்த பன்னிகளை அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இவங்க தான் அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஹாப்பி ஆகுறா. அந்த சர்க்கிள் மூலியமா ஒரு வழியா நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவோ யோயோ ஹாப்பியா இருக்காங்க. சரி போலாமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கவோ உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பன்னிகள் ஓடி வரவோ, ஆமா யாருவா இதை பார்க்க ஏதோ உதவாக்கிற ரேபிட் மாதிரி தெரியுது, சரிவா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போகவும் ப்ளீஸ் போகாதீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ காமெடி பண்ணிட்டு இருக்கா. இவளை கண்டுக்கிடாம நம்ம ஹீரோவோ யோயோ போகவும் என்னோட ஃபேமிலி ஆபத்துல இருக்கு ப்ளீஸ் அப்படின்னு அவ சொல்லவும் சரி நம்ம ஹீரோ நிக்கிறான். யோயி என்னடான்னா அவளோட காதுகளை பிடிச்சி இழுத்து விளாண்டுட்டு இருக்கா. உன்னோட ஃபேமிலி ஆபத்துல இருந்தா நாங்க எதுக்காக ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ கேக்குறான். ஒரு அழகான கியூட்டான பொண்ணு உங்ககிட்ட ஹெல்ப் கேக்குறா, நீங்க செய்ய மாட்டீங்களா அப்படின்னு அவ காமெடி பண்ணிட்டு இருக்கா. இப்போ அந்த டைனோசர் அந்த இடத்துக்கு வருது. ஆத்தாடி திரும்பவும் இது வந்துருச்சா, வாங்க ஓடிடலாம், அது உங்களை கொல்றதுக்கு முன்னாடி வாங்க இங்க இருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பன்னிகள் சொல்லவும் நம்ம ஹீரோ ஒரே ஷாட்ல அதுங்க ரெண்டத்தையும் போட்டு தள்ளிடுதான். ஏங்கப்பா நீங்க டயடோரையே தோக்கடிச்சிட்டீங்களா அப்படின்னு அந்த பன்னிகள் ஆச்சரியப்படுதா. எங்களை விட நாங்க போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவா மண்டையிலேயே கொட்டவும் ஒரு அழகான பொண்ணு போட்டு இப்படி அடிக்கிறீங்களே அப்படின்னு அவ கேட்கவும் நம்ம ஹீரோவை பாட்டு கிளம்பவோ ப்ளீஸ் போகாதீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அவ நம்ம ஹீரோ காலை பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேங்கிறா. நம்ம ஹீரோ கண்ணை வச்சு மிரட்டவோ அவ அப்படியே அலற மாதிரி பார்க்கவும் நம்ம ஹீரோக்கு மனசு கேட்கல. என்ன விடு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ என் மக்களோட எதிர்காலமே உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு அவ சொல்லவோ நம்ம ஹீரோவோ சரி ஓகே அப்படின்னு சொல்றான். ரொம்பவும் தேங்க்ஸ்க்கு அப்படின்னு நம்ம ஹீரோவோட ஷர்ட்ல அவளோட ஃபேஸை தொடக்கவோ ஹே ஏன் ஷர்ட்லயா மூஞ்ச தொடக்கிறேன்னு நம்ம ஹீரோ மண்டையிலேயே கொட்டவோ ஒரு அழகான பொண்ணை இப்படியா அடிப்ப அப்படின்னு சொல்லி அவ கேக்குறா. உன்னை அழகு அழகுன்னு சொல்லிட்டு இருக்காத, நீ யோயியை விட ஒன்னும் அழகு கிடையாது, யோயி தான் ரொம்ப அழகு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆனா அவளை விட பாடியிலயும் ஷேப்லயும் நான் தான் அழகு அப்படின்னு சொல்லி இவா சொல்லவோ நம்ம ஹீரோ திரும்பிக்கிட்டு தான் ஹே வெக்கப்படாதப்பா அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. பார்த்தா யோயி இங்க செம டென்ஷன் ஆயிட்டு இருக்கா. உன்னை பத்தி பேசினதுக்கு சாரிப்பா அப்படின்னு சொல்லி அந்த பன்னிகள் சொல்லவும் உன்னோட கடைசி ஆசை ஏதாச்சும் இருந்தா சொல்லு அப்படின்னு சொல்லி யோயி அவளை அட்டாக் பண்ணி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. பேஸ்மெண்டால மேஜிக் யூஸ் பண்ண முடியாது, ஆனா நான் மட்டும் அதுல கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படின்னு அவ சொல்லவோ என்ன ஸ்பெஷல்னு நம்ம ஹீரோ கேட்கறான். என்னால மான்ஸ்டர்ஸோட பவர்ஸை யூஸ் பண்ண முடியும், என்னால ஃபியூச்சரை கூட பார்க்க முடியும், அப்படிதான் நீங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துக்கு வரப்போறத கூட நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அவ கேட்கறா. ஆனா நம்ம ஹீரோ அவனோட ரிங்ல இருந்து பைக்கை வர வச்சு யோயி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லவும் என்னோட மக்களை அந்த மான்ஸ்டர்ஸ் கிட்ட இருந்து நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த பன்னிகள் சொல்லவும் முடியாதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். என்னால ஃபியூச்சரை பார்க்க முடியும், நான் அதுல பார்த்தேன், நீங்க ரெண்டு பேரும் என்னோட மக்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. சரி உனக்கு ஹெல்ப் பண்றதுனால எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் நீங்க அந்த கிரேட் ட்ரீயை நோக்கி தானே போறீங்க, அந்த இடத்துல பனிமூட்டமா இருக்கும், நான் உங்களை வழி நடத்துறேன் அப்படின்னு அவ சொல்லவோ நமக்கு ஒரு கைடு இருந்தா நல்லதுதான், நம்ம அவளுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோயி சொல்றா.
நம்ம ஹீரோவும் சரி ஓகேன்னு சொல்லுவோம். ரொம்ப thanks அப்படின்னு நம்ம ஹீரோ மேல பாய வரவோ டக்குன்னு அவளை ஐஸா மாத்திருதா. இப்போ பன்னி பீப்புள் இருக்கிற இடத்துக்கு மேல டிராகன்ஸ் பறந்துட்டு இருக்கா. அப்போ ஒரு சின்ன பொண்ணு வரவும் அந்த சின்ன பொண்ணு அந்த டிராகன் பிடிக்க வருது. அந்த டிராகனோட தலை திடீர்னு பார்த்தா சதறது. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தூரத்துல வந்துட்டு இருக்கான். கைஸ் நான் ஹெல்ப் பண்றதுக்கு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த பன்னி கேர்ள் சொல்றா. ஹே அது ஷியோ தானே அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாக்குறாங்க. மேல பறந்துட்டு இருக்கிற டிராகனை நம்ம ஹீரோ சுடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா எங்க ஷியோ என்னடான்னா பாருங்க நான் ஹெல்ப்க்கு ஆள் கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கவும் அதுங்களை பிடிக்கிறதுக்கு நீ தான் பொறியா இருக்க போற அப்படின்னு சொல்லி அவளை மேல பார்க்க தூக்கி போட்டுருதான். ஷியோவை சாப்பிட்றதுக்காக வர டிராகன்ஸ் எல்லாத்தையும் டப்பு டப்புன்னு நம்ம ஹீரோ போட்டு தள்ளிட்டு ஷியோவையும் கரெக்டா பிடிச்சிருதான். ஒரு அழகாட போட்டு ஏப்பா எப்போ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவ காமெடி பண்ணிட்டு இருக்கா. மான்ஸ்டர்ஸ் யூஸ் பண்ற பவர்ஸ் என்னால யூஸ் பண்ண முடியுங்கிறதுனாலயே மத்த பீஸ்மெண்ட்ஸ் என்ன கொல்லணும்னு ட்ரை பண்ணாங்க. ஸோ அதனாலேயே பன்னி பீப்புள்ஸ் எல்லாருமே இந்த ஃபாரஸ்ட்டுக்கு வந்துட்டோம். ஆனா ராபிட்மேன் யாரும் ஃபைட்டர்ஸ் கிடையாதுங்கிறதுனால எங்களை நாங்களே ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டது ரொம்பவும் கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு ஷியோ வந்துட்டு பேக்ரவுண்ட்ல கதை சொல்லிட்டு இருக்கா. எங்க நம்ம ஹீரோ ராபிட்மேனுக்கு ஆபத்தா இருக்கிற எல்லா மான்ஸ்டர்ஸையும் போட்டு தள்ளுதான். ராபிட்மேனோட வில்லேஜ் சீஃபும் மத்த எல்லாருமே நம்ம ஹீரோக்கு thanks சொல்றாங்க. என்னோட பீப்புள் இன்னைக்கு தான் நிம்மதியா தூங்குறாங்க, உங்க ரெண்டு பேருக்கு thanks அப்படின்னு சொல்லவும் உங்களுக்கு வழிகாட்டுறேன்னு சொல்லியிருக்கேன் மறந்துடாத அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். உன்ன மாதிரி ஒரு பர்சனை நான் மீட் பண்ணதில்ல, நீயும் மான்ஸ்டர்ஸ் பவரை யூஸ் பண்ணுத, என்னைய மாதிரி ஒரு பர்சன் இந்த உலகத்துல இருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, உன்னோட கோல் என்ன அப்படின்னு சொல்லி ஷியோ கேக்குறா. என்னோட வீட்டுக்கு போறது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் ஹே அப்படின்னா உன்னோட ஜர்னில நானும் உன் கூட கலந்துக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி ஷியோ சொல்றா. ஹாஜிமி சார் ப்ளீஸ் எங்களுக்கு சண்டை போடுறதுக்கு கத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி பீஸ்மன் மக்கள் எல்லாருமே வந்து நம்ம ஹீரோ கிட்ட கேக்குறாங்க. இங்க ஷியோ வந்துட்டு யோயி கூட தனியா சண்டை போட்டு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கா. ஒரு சின்ன வழங்க கொன்னதுக்கே அவங்க எல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்கள விட ரொம்பவும் குட்டியா இருக்கிற ஒரு மான்ஸ்டர் கிட்ட கூட அவங்களால சண்டை போட்டு ஜெயிக்க முடியல. ஒரு பூவை பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கும். நம்ம ஹீரோக்கு செம டென்ஷன் ஆகுது. அந்த பூவை பார்த்து எதுக்காக எக்ஸைட்மெண்ட் ஆகி தொலைக்கிறீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் அது ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோ அதை நசுக்கிட்டு நீங்க இவ்வளவு சாதுவா இருந்தீங்கன்னாலாம் உயிர் வாழ முடியாது, ஒண்ணு கொல்லணும் இல்லைன்னா நீங்க கொல்லப்படுவீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஷியோ வந்துட்டு ரொம்பவும் ஸ்ட்ராங்கா இருக்கா. ஷியோவோட பிசிக்கல் ஸ்ட்ரென்த் ரொம்பவும் அதிகமா இருக்கு. பெரிய பெரிய மரக்கட்டையை கூட அசால்ட்டா தூக்கி போடுறா. ஆனாலுமே யோயி அவகிட்ட இருந்து தப்பிச்சு இப்போ ஷியோவை ஃப்ரீஸ் பண்ணிருந்தா. ஹே யோயி, ஆனாலுமே நான் ஜெயிச்சிட்டேன், உன்னோட கண்ணத்துல ஒரு ஸ்கிராட்ச போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லவோ டக்குன்னு யோயி அதை ஹீலிங் பண்ணிட்டு அப்படிலாம் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்றா. ஐஸ்குள்ள இருக்கிறதுனால ஷியோக்கு ரொம்பவும் குளிருது. என்ன உங்க ட்ரைனிங்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ கேக்குறான். நான் யோயியோட கண்ணத்துல ஒரு ஸ்கிராட்ச் போட்டுட்டேன்ப்பா, இவோட என்கிட்ட தான் அழகு அண்ட் திறமை ரெண்டும் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி அவ சிரிக்கவும் இவா கிட்ட கொஞ்சம் திறமை இருக்கு ஹாஜிமி அப்படின்னு சொல்லி யோயி சொல்றா. இப்ப வச்சு ஒத்துக்கிறியா நான் ஸ்ட்ராங்னு, நானும் உன்னோட ஜர்னில உன் கூட வரலாமா அப்படின்னு ஷியோ கேட்கவும் ஆனா நீ எதுக்காக வரணும்னு ஆசைப்படுற அப்படின்னு நம்ம ஹீரோ கேக்குறான். ஏன்னா உன்னை பார்த்ததுல இருந்து எனக்கு ரொம்பவும் பிடிச்சிட்டு அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. பாஸ் நீங்க கேட்ட மாதிரியே கொண்டு வந்துட்டோம், நிறைய மான்ஸ்டர்ஸ் குமிக்கிறாங்க, என்னோட மக்களா இது அப்படின்னு சொல்லி ஷியோ ஆச்சரியப்படுதா. உங்களை ஒரு மான்ஸ்டர் தானே கொண்டு வர சொன்னா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஆனா இதுங்க எல்லாமே எங்க வழியில தேவையில்லாம குறுக்க வந்துருச்சு, அதுங்களோட கதற சத்தம் அதோட ரத்தம் அது ரொம்பவும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இவங்க எல்லாம் ரொம்ப சாதுவானவங்க, இவங்களுக்கு நீ என்னத்தை தான் கத்து கொடுத்தேன்னு ஷியோ கேட்கவும் காட்டுக்குள்ள உயிர் வாழ்றது அப்படின்னு கத்து கொடுத்தேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஷியோ ப்ராமிஸ் பண்ண மாதிரியா அவ பீப்பிள் எல்லாம் சேர்ந்து நம்ம ஹீரோவா அந்த கிரேட் ட்ரீக்கு கூட்டிட்டு போறாங்க. இந்த மரம் உயிரிழந்து போயிடுச்சு, ஆனா இன்னும் விழாம அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ரேபிட்மேன் சொல்றாங்க.
அங்க ஒரு கல் இருக்கு, அதுல அந்த மேவரிக் ரிங்கோட சிம்பிள் போட்டிருக்கு. நம்ம ஹீரோ உடனே அந்த கல்லுக்குள்ள தூக்கி அந்த ரிங்கை வைக்கவும் இந்த லேப்ரின்த்குள்ள போனோம்னா இதே மாதிரி உங்களுக்கு இன்னும் நாலு ஸ்டோன்ஸ் தேவை. அண்ட் இதுக்குள்ள நீங்க போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஹீலிங் பவரும் இருக்கணும்னு போட்டிருக்கப்போ ஹீலிங் பவரா அப்படின்னு சொல்லி யோயி அவகிட்ட இருக்கிற ஹீலிங் பவரை யூஸ் பண்ணி அந்த கல்லு மேல தொடவும். ஆனா அதுல எதுவுமே ஆகல. அப்படின்னா நம்ம இன்னும் நிறைய லேப்ரின்த்க்கு போகணும்னு நினைக்கிறேன். அதுல ஏதாவது ஒரு லேப்ரின்த்ல நமக்கு ஏன்சியன்ட் மேஜிக்கா ஹீலிங் மேஜிக்கோ கிடைக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இந்த லேப்ரின்த்குள்ள போறதுக்கு எனக்கு இன்னும் நாலு ஸ்டோன்ஸ் தேவை, ப்ராமிஸ் பண்ணபடியே நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டீங்க, நான் இங்க இருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் பாஸ் நாங்களும் உங்க கூட வரோம் அப்படின்னு சொல்லி பேஸ்மெண்ட்ல ஒருத்தன் கேட்கறான். இப்போ நீங்க என் கூட வந்தா அது எனக்கு இடைஞ்சலா தான் இருக்கும், நீங்க எல்லாருமே நல்லா ட்ரைனிங் எடுங்க, நாலு ஸ்டோனும் கிடைச்சதுக்கு அப்புறம் நான் இங்க திரும்ப வருவேன், அப்போ நீங்க எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் அவனும் சரி ஓகேன்னு கிளம்புறான். ஷியோ வந்துட்டு ஒரு பிளாஷ்பேக்கை யோசிச்சு பாக்குறா. அம்மா நான் மட்டும் ஏன் இப்படி டிஃப்ரெண்டா இருக்கேன், என்னால மட்டும் ஏன் மான்ஸ்டர்ஸ் பவர்ஸ் யூஸ் பண்ண முடியுது, எல்லாரும் ஏன் என்ன வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஷியோ அளவும் நீ மத்தவங்களோட வித்தியாசமான பொண்ணு தான், ஆனா அதுக்குன்னு அதை நினைச்சு கவலைப்பட தேவையில்லை, நீ ஸ்பெஷல்ங்கிறதுனால உன்னால மட்டும்தான் சில விஷயங்களை செய்ய முடியும், மத்தவங்களால அது முடியாது, கண்டிப்பா உன்னைய மாதிரியேவும் இந்த உலகத்துல நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்லவும் நிஜமா தான் சொல்றீங்களா அப்படின்னு அவ கேக்குறா. ஆமா கண்டிப்பா ஒரு நாள் நீ அவங்கள மீட் பண்ணுவ அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க. அதான் அவ யோசிச்சு பார்த்துட்டு நீங்க சொன்னது கரெக்டு தான்மா, நான் மீட் பண்ணிட்டேன் அப்படின்னு ஷியோ நம்ம ஹீரோவை பார்த்துட்டு இருக்கவோ யோயி டென்ஷன் ஆயிட்டு என்ன அவனையே சைட் அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்கவும் நான் ஜெயிச்சுட்டா உங்க கூட வரலான்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணல, நான் உன் கண்ணத்துல ஒரு ஸ்கிராட்சை போட்டுட்டேன், நானும் உங்க கூட வருவேன், நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்க மறந்துடாதா அப்படின்னு ஷியா சொல்றா. சரி ஓகே ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்லி யோயி சலிச்சுக்கிட்டா. இப்ப அடுத்த நாள் ஆகுது. ஹாஜிமி இவளையும் நம்ம கூட கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி யோயி சொல்லவும் எதனால நம்ம ஹீரோ கேட்கறான், அது ஒரு சோக கதை அப்படின்னு யோயி சொல்றா. உனக்கு ஓகே தானே அப்படின்னு ஷியோ கேட்கவும் ஓகே தான், பட் நீ என் கூடவே இருக்கிறதுனாலலாம் உனக்கு என்ன பிடிக்கும்னு அர்த்தம் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஃபியூச்சர்ல எது வேணா எப்படி வேணா மாறலாம், ஒரு நாள் உனக்கு என்ன பிடிக்க கூட செய்யலாம். என்னோட பவர்ஸ் அது சில சமயம் எனக்கு கஷ்டமாக கூட இருக்கும், ஏன்னா அதில் தெரிகிற ஃபியூச்சர்ஸை என்னால் மாற்றவே முடியாது. ஆனால் இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அதை மாற்றுறதுக்கு நான் முயற்சி எடுக்கணும்னு சொல்லி. ஸோ நான் முயற்சி எடுக்கிறத நிப்பாட்ட மாட்டேன், ஒரு நாள் கண்டிப்பாக உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஷியோ சொல்லவும் நாங்கள் போகிற பாதை ரொம்ப ஆபத்தானது நம்ம ஹீரோ சொல்லவும் எனக்கு எதை பார்த்து பயம் இல்லை, என்னாலும் சரி நான் உன் கூடவே தான் இருக்க போகிறேன், உன்னோட மனசையும் கவர போகிறேன், ஒரு நாள் உனக்கு என்ன நிச்சயம் பிடிக்கும் அப்படின்னு ஷியோ சொல்லவோ சரியப்பா கூடவா நம்ம ஹீரோ சொல்கிறான். அந்த ரேபிட் மேன் எல்லாருமே ரொம்பவும் ஹாப்பி ஆகுறாங்க. இப்போ நம்ம ஹீரோ மற்ற லேப்ரின்க்கு போகிறதுக்காக அந்த கிரேட் ட்ரீ இடத்துல இருந்து கிளம்புறான். எந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. இப்போதைக்கு கொஞ்சம் கதை உங்களுக்கு ஸ்லோவாகவும் போரிங்காகவும் போற மாதிரி தெரியலாம், ஆனா போக போக இருக்கிற எபிசோட்ஸ்ல கதை இன்னும் வேற லெவல்ல சூப்பரா போகும். மேவ்ரிக், காட், லேப்ரின்த் இந்த மூணு விஷயம் மட்டும் இந்த கதையில கொஞ்சம் குழப்பமா இருக்கிற மாதிரி தெரியும். பட் போக போக இருக்கிற எபிசோட்ஸ்ல உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.